Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மினிமம் வந்து எயித்து பாஸ் ஆனவங்களுக்கு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ பார்த்துன்னு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பருவகால காவலர் அப்படின்ட்டு. ஓகேவா? அந்த இப்போ எழுத்தர் போஸ்ட்டுக்கு முப்பது வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் காவலர் போஸ்ட்டுக்கு ஐம்பது வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து எழுத்தருக்கு நீங்கள் ஒரு பேச்சுலர் டிகிரி சயின்ஸ்லேயோ, அதாவது இந்த பிஎஸ்சி சயின்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேச்சுலர் டிகிரி சயின்ஸ்லேயோ அல்ல வந்து நீங்கள் வேளாண்மையிலையோ, அதாவது அக்ரிகல்ச்சர்லேயோ இல்லை வந்து இன்ஜினியரிங்லேயோ அது முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பது வேக்கண்ட்டு அவைலபிளாக இருக்குது. இதே நீங்கள் காவலர் போஸ்ட்டுக்காக இருந்தால் அது வந்து செக்யூரிட்டி போஸ்ட்டு தான், அதனால் வந்து எயித்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. இதற்கான ஏஜ் லிமிட் பாருங்கள், ரெண்டுத்துக்குமே வந்து சேம் தான். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, எஸ்சி அருந்ததியர், எஸ்சிஏன்னா ஓகேவா, அதற்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்பிசி, டிஎன்சி, பிசி முஸ்லீமாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பிசியுமே சேர்த்து தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஓசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்தவரையிலும் ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து சேம் தான். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான சேலரிஸ் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது ரெண்டுத்துக்குமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சேம் தான், கொஞ்சம் தான் டிஃபர் ஆகுது. ஓகேவா? இந்த ப பட் பருவகால பட்டியல் எழுத்தருக்கு அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண் ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ்ஸு மூவாயிரத்தி நா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் கிட்ட நைன் தௌசண்ட் உங்களுக்கு வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி டெய்லி போயிட்டு வர்றதுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், கல்யாணராமபுரம் முதல் வீதி, திருக்கோக்கர்ணம், புதுக்கோட்டை ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? பின்கோடோடு கொடுத்துருக்காங்க. இதற்கான லாஸ்ட் டேட்டு டிசம்பர் மூணு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த அட்ரஸ்லேயே நீங்கள் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து வா வாங்கிக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறவங்க தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த பருவகால பட்டியலை எழுத்தருக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பட் செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்.
ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் வரப்பவும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? நான் இ சேவை மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம், உங்களுக்கும் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். ஓகேவா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.